வெந்தயம் கசப்பாக இருந்தாலும் நார்ச்சத்து, புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்புச்சத்து போன்றவை ஏராளமாக நிறைந்துள்ளன. இத்தகைய வெந்தயத்தை இரவில் முழுவதும் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிட்டு அந்த நீரையும் குடித்து வந்தால் பல நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். வெந்தயத்தில் உள்ள நார்ச்சத்தும் நம் உடலில் சர்க்கரை அளவை சீராக்குவதால் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகின்றது. வெந்தயத்தில் பொட்டாசியம் இருப்பதால் இரத்தத்தையும் இருதய துடிப்பு கட்டுக்குள் வைப்பதுடன் கெட்ட கொலஸ்ட்ராலையும் அளவையும் இரத்தத்தில் குறைக்கின்றது. நெஞ்செரிச்சல் மற்றும் அஜீரண கோளாறுகள், இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளை குணமாக்கி வெந்தயத்தை முளைக்க வைத்து சாப்பிடலாம். வெந்தயக்கீரை அரைத்து முகத்தில் அரை மணி நேரம் தடவி வர முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், சுருக்கங்கள் போன்றவை நீங்கும். வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து தலைமுடியின் அடிக்கால் தடவி 30 நிமிடம் கழித்து குளித்தால் பொடுகு, முடி உதிர்வு குறையும். மாதவிடாய் நிற்கும் காலத்தில் ஏற்படும் உடல் உபாதைகள் மற்றும் பெண்களுக்கு சாதாரணமான ஏற்படும் இரும்புச்சத்து கோளாறு போன்ற பிரச்சனைகளும் வெந்தயம் குணமாக்குகின்றது. சிறிது வெந்தயத்தை மென்று தின்று 2 சிறிய வெங்காயத்தை மோரில் நறுக்கி போட்டு அதையும் சாப்பிட்டு வர உடல் எடை குறையும். சிறிதளவு வெந்தயத்துடன் 2 வெற்றிலை சேர்த்து நன்கு மென்று சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி மற்றும் கடுப்பு குணமாகும். வயிற்று கடுப்பு குணமாகும். ஒரு துண்டு இஞ்சியுடன் சிறிதளவு வெந்தயத்தை அரைத்து சாப்பிட்டால் உடலில் உள்ள பித்தம் விலகும். உணவில் வெந்தயம் அடிக்கடி சேர்த்து வந்தால் மலச்சிக்கல் வராது. அதுவே ஒரு டம்ளர் மோரில் வெந்தயம் சீரகப்பொடி கலந்து குடித்தால் வாய்வு தொல்லை நீங்கும். இது அனைத்தையும் நீரில் ஊற வைத்த வெந்தயம் நீக்குகின்றது. இது போன்ற தகவல்களை நீங்கள் அறிய விரும்பினால் எமது குயிக் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். இந்த செய்தி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி.